இன்றைக்கி என்ன சமைச்சேன் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஒரு குக்கரில் வந்து சாதம் தனியாக வச்சுட்டேன். இதில் பருப்பு வந்து வேக வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து இந்த பர்பிள் கலர் அந்த முட்டைகோஸ் வந்து செய்யலாம் அப்படின்றதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட்டு தெரில, அதே மாதிரி வாசம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. தண்ணி பாருங்கள், நல்லா ஒரு நிறம் மாறிடுச்சு. இது வந்து யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அதுக்கடுத்து மார்னிங் டிஃபனுக்கு வந்து தக்காளி சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கிட்டு இருக்கேன். இது வந்து சிகப்பு அரிசியில் இட்லி பண்ணுறதுக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து அரைச்சப்போ நிறைய பேர் வந்து அது எப்படி இருக்கும்னு காட்டுங்கன்றது மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக இந்த டைம் அரைச்சப்போ எடுத்த வீடியோ தான் இது. இதுக்கு காம்பினேஷனாக வந்து தக்காளி சட்னி இல்லை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து இது பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து தக்காளி சட்னி கூட வந்து பசங்களுக்கு வச்சு கொடுத்தேன். அடுத்து இன்றைக்கி இந்த ரெண்டு பாய் வந்து வாங்கினேன். ஏற்கனவே இருக்குது, அது ரெண்டு வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, அதுக்காக வந்துட்டு வாங்கினேன். இவங்க ரெகுலராக எனக்கு கரூர்லேருந்து ஒரு அம்மா வருவாங்க, அவங்க வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரேட் வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் சொல்கிறேன். நம்ம எவ்வளோ தான் வந்துட்டு விதவிதமாக பெட்டு அது இதுன்ட்டு வந்தாலும் நமக்கு இந்த பாயில் வந்து தரையில் விரித்து போட்டு படுத்து தூங்குறது அந்த சுகம் வந்து வேறு எதுலேயுமே வராது அப்படின்றது வந்து என்னுடைய என்ன ஒரு தாட்டு. எப்பயுமே அது வந்து எனக்கு தோணிகிட்டே இருக்கும், எப்படி தான் இந்த பெட்டில் படுக்கிறாங்களோ அப்படின்றது மாதிரி. எங்கள் வீட்டில் சொல்லப்போனால் பெட்டும் கிடையாது, நாங்கள் வந்து பாய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இது ரொம்ப முக்கியமாக எனக்கு எதுக்காக பிடிக்கும்னா, நம்ம வந்து தோணும் போதெல்லாம் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்க முடியும். பெட்டு வந்து அப்படி கிடையாது. அது ஒன்ஸ் வாங்கினோம் அப்படின்னா தூக்கி போடுற வரைக்கும் சும்மா ஜஸ்ட்டு வெயிலில் வேணால் வச்சு வச்சு எடுக்கலாம் ஒழிய அது வந்து எனக்கு என்னவோ ரொம்ப அது மனசுக்கு ஒவ்வவே ஒவ்வாது. இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா ஒன்று இரநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாய் வந்து நானூறுரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.